krishnagiri யை அடுத்த we Mathepalli ஸ்ரீ மாருதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நூறு சதவிகிதம் தேர்ச்சியுடன் பள்ளி மாணவர்கள் சாதனை. krishnagiri மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு சதவிகிதம் தேர்ச்சி பெற்ற நிலையில் we Mathepalli ஸ்ரீ மாருதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நூறு சதவிகிதம் தேர்ச்சியடைந்து வேப்பனப்பள்ளி வட்டார அளவில் முதலிடத்தை பெற்றுள்ளது. இந்த பள்ளியில் ஜுவேரியா தபசு என்ற மாணவி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். அவர் பெற்ற மதிப்பெண்கள் தமிழ் தொண்ணூற்றி ஒன்பது, ஆங்கிலம் தொன்னூற்றி நான்கு, இயற்பியல் நூறு, வேதியியல் தொண்ணூற்றி ஒன்பது, உயிரியல் தொண்ணூற்றி ஒன்பது, கணக்கு தொன்னூற்றி எட்டு என மொத்தம் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மேலும் பர்ஹிஹான் மற்றும் விஷ்ணுஸ்ரீ ஆகியோர் ஐநூற்றி எழுபது மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், ரதிசங்கர் ஐநூற்றி அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். மேலும் இந்த பள்ளி தொடர்ந்து பல ஆண்டுகளாக நூறு சதவிகிதம் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கதாகும். பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் தாளாளர் வி ஜெயராமன், பள்ளி முதல்வர் எம் எஸ் தனுஜா ஜெயராமன், பள்ளி செயலாளர் நவீன்குமார் ஆகியோர் நினைவு பரிசும் இனிப்புகளும் வழங்கி பாராட்டினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள் தேர்ச்சியடைந்த மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த வட்டார அளவில் சிறந்த பள்ளியாக செயல்பட்டு வரும் ஸ்ரீ மாருதி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை பெற்றோர்கள் பலரும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நூறு சதவிகிதம் தேர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் பள்ளியின் தாளாளர் ஜெயராமன் பாராட்டி இனிப்புகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் வரும் கல்வியாண்டிலும் இதைவிட அதிக மதிப்பெண்கள் எடுக்க ஆசிரியர்கள் மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் வைத்தார். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.